மாதவிடாய் அவங்களுக்கு ஓவுலேஷன் ஆரம்பிச்சு மாதவிடாய் ஆரம்பிக்குது. இவங்க கருத்தரிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்கன்னு நம்ம டிசைட் பண்றோம். எப்ப இந்த விந்துநாத திரவம் கீழே இறங்கி இந்த அந்த செக்ஷுவல் கிளாண்ட்ல இருந்து ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியில வர ஆரம்பிக்குதோ அப்ப இந்த விஷயம் நடக்குது. ஆண்களுக்கும் கண்டிப்பா இதே மாதிரி பதிமூணு பதினாலு வயசானதுக்கு அப்புறம் அந்த டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியில வரும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது, இது மாதிரி வித்து கழிவு ஏற்படுது. ஏற்படும் போது மீசை முளைக்குது, அரும்பு மீசை முளைக்குது, டோன் சேஞ்ச் ஆகுது. இது எல்லாமே எதனால நடக்குதுங்க? இந்த விந்துநாத திரவத்து கீழே இறங்கி முளையிலேருந்து வந்து கீழே இறங்கி வெளியில வந்து இந்த செக்ஷுவல் கிளாண்ட் வந்து ஸ்டோரேஜ் ஆகும்போது, அந்த ஸ்டோரேஜ் ஃபில் ஆகும்போது நமக்கு சிம்டம்ஸ் நடக்குது. இப்ப இந்த உடம்பு ஆரோக்கியமா இருந்தாதான் நீங்க என்ன பண்ண முடியும், நல்ல உணவு உள்ள எடுக்க முடியும். அதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்யணும்னு சொல்றது. முதல்ல உடற்பயிற்சி சாமிஜி கொடுத்தாங்க. இப்போ உடற்பயிற்சியும் செஞ்சு நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டீங்கன்னா அதுல உற்பத்தி ஆகக்கூடிய விந்துநாத திரவம் எப்படி இருக்கும்? குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டியா இருக்கும். குவாலிட்டியும் இருக்கணும், வெறும் குவான்டிட்டி மட்டும் இருந்தா போகாது, குவாலிட்டியாவும் இருக்கணும்னு சொல்றாங்க. தமிழ் மருத்துவத்துல பாத்தீங்கன்னா இந்த விந்துநாத திரவத்துடைய தன்மையை வச்சு நோய் அறிகுறிகள் கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு செம்மன் டெஸ்ட் நம்ம எடுக்கிறோம், குழந்தை இல்லாதவங்களுக்கு மட்டும் எடுக்கிறோம். ஆனா தமிழ் மருத்துவ மரபு மருத்துவத்துல சித்த மருத்துவத்துல என்ன இருக்குன்னா, இந்த விந்துநாத திரவம் எப்படி இல்லா இருந்தா என்னென்ன நோய், அது எந்தெந்த மாதிரி நோய்க்கான அறிகுறிகள், அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி நோய்கள் வர வாய்ப்புகள் இருக்குது ஆண்களுக்கு பெண்களுக்கு எல்லாமே அப்படின்றத பத்தி பெரிய ஒரு ஆராய்ச்சி இருக்குங்க, பெரிய சப்ஜெக்ட். சிவாம்பு மருத்துவம்னு ஒரு மருத்துவம் இருக்குது. அது வந்து நம்ம போற யூரினை வச்சு அந்த யூரினை கலெக்ட் பண்ணி அதை சில ப்ராசஸிங் பண்ணி என்னென்ன நோய் கண்டுபிடிக்கிறதுன்னு இருக்குது. அதே மாதிரி விந்துநாத திரவத்தை கலெக்ட் பண்ணி அந்த தரம் திறத்தை வைத்து நம்ம என்னெல்லாம் நோய் கண்டுபிடிக்கலாம், எந்த மாதிரி நோய் உங்களுக்கு ஃபியூச்சர்ல வர வாய்ப்புகள் இருக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய பல டெக்னிக்ஸ் நம்ம சித்த மருத்துவத்துல இருக்குதுங்க. எல்லாம் அப்படியே போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம லேபை வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இப்பதான் லேப் எல்லாம் வந்ததுங்க. அதுக்கு முன்னாடி என்ன லேப் இருந்தது பாருங்க. சித்தர்கள்லாம் நம்முடைய விந்துநாத திரவம் சிறுநீரகத்தை வச்சுக்கிட்டே நம்ம நோய் அறிகுறிகளை கண்டுபிடிச்சு மருத்துவ முறைகள்லாம் செஞ்சாங்க. இப்பேற்பட்ட ஒரு தமிழ் மரபுல வந்தவங்க நாம இல்லைங்களா? இப்ப இந்த விந்துநாத திரவம் என்னெல்லாம் செய்யுது, நம்ம உடம்புல எப்படி ரியாக்ட் பண்ணுது, அதை எப்படி நம்ம பாதுகாப்பா இருக்கணும், அதோடைய தரம் திறத்தை பற்றிய அறிவியல் பூர்வமான உண்மைகள் இப்ப நான் முன்னுரை கொடுத்துட்டேங்க. ஐயா நிறைய முகவுரை கொடுப்பாங்க. வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். இப்போ அடிப்படையா இப்ப நமக்கு வந்து பதிவுகளினுடைய அடையாளமா தான் நம்ம இந்த உலகத்துல இருக்கோம்னு இப்ப நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோமா? அப்போ அப்போ நம்ம கிட்ட இருக்கிற பதிவுகளை நாம போக்கணும்னா அதுக்கு உண்டான பயிற்சிகளை தான் நம்ம செய்யணும். பயிற்சிகள் செய்யாமல் பதிவுகள் போகாது. அப்ப பதிவை நம்ம என்ன பண்ணணும்? அப்போ அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அந்த பதிவு எப்படி வேணாலும் இருக்கும். அதனால நாம வந்து முன்னுதாரணமா இருக்கணும் இந்த பயிற்சிகள்ல.
நீங்க முன்னுதாரணமா இருந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை பார்த்து அடுத்ததெல்லாம் வருவாங்க. எங்க வீட்டுல இருக்கவங்க வரலையே, அவங்க வரலையே, இவங்க வரலைன்னா நம்ம இன்னும் நம்மளுடைய தரம் இன்னும் அதுல வந்து நம்ம வந்து இன்னும் நம்ம வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணலைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்ப நம்ம நம்மளை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இந்த நம்ம வந்து உலகத்திலே நம்ம வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே நம்முடைய பதிவுகளை போக்கிக் கொள்வதற்காகத்தானே தவிர அடுத்தவன் பதிவை போக்குறதுக்கோ அடுத்த பதிவை பத்தி நம்ம நினைச்சு கஷ்டப்படுறதுக்கோ இல்லை. அதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க, தீர்க்கமா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரவர் பதிவுகள் அவரவர்கள் தான் பண்ணணும் அதை. புரியுதுங்களா? பட்டினத்தார் வந்து ஒரு பாடல்ல சொல்லும் பொழுது, பத்தும் புகுந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை சூடி முத்தும் ரத்தினமும் பூண்டு ஓடி ஆடி முடிந்த பின்பு செத்து கிடக்கும் பிணம். யார சொல்றாரு? திருவாரூர் வீதியில அவர் வந்து நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு வீட்டுல வந்து ஒரு துக்கம், ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. அந்த வீதியிலிருந்து பாக்குறாரு, வீட்டு வாசல்ல ஒரே கும்பலா இருக்கு, ஒரே அழற சத்தம். உள்ள போனார். உள்ள போனா அந்த இடத்துல வந்து எல்லாம் அழுதுட்டு இருக்கிறாங்க அந்த பாடியை சுத்தி. அப்பதான் அந்த பாட்டு பாடினாராம், பத்தும் பிறந்து புகுந்து வளர்ந்து பட்டாடை சூடி முத்தும் ரத்தினமும் பூண்டு ஓடி ஆடி முடிந்த பின்பு செத்து கிடக்கும் பிணம் அப்படின்னாராம். அதை சொன்ன உடனே சுத்தி இருக்கவங்களாம் சித்தரே வந்து நம்ம வீட்டுல அப்படி ஒரு பாட்டு சொல்லி இது பண்றாருன்னு சொல்லி இன்னும் ரெண்டு மடங்கு அழுதாங்களாம் எல்லாரும். பத்தும் புகுந்து, பத்தும் புகுந்துன்னு என்ன அர்த்தம்? அம்மாவுடைய வயித்துல நம்ம பத்து மாசம் இருந்தோம். பத்தும் புகுந்து, அதுக்கப்புறம் என்னாச்சு? பிறந்து வளர்ந்து பட்டாடை சூடி. நம்ம அப்பா அம்மா என்ன பண்ணாங்க நமக்கு? ஒரு பட்டுல வந்து எடுக்க முடியலன்னா கூட ஒரு என்ன பண்ணுவாங்க? நம்ம சாதாரணமா ஒரு சின்ன டவல் போத்தினா வந்து அரசியல் மேடையெல்லாம் வந்து பொன்னாடையை போத்துக்கிறோம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு பத்து ரூபாயில ஒரு ஷர்ட்டோ பத்து ரூபாயில ஒரு துணியோ வாங்கி கொடுத்தாலும் என்ன, அது என்னது? பட்டாடை. பட்டாடை சூடி முத்தும் ரத்தினமும் பூண்டு. கோல்டு இல்லைன்னா கவரிங்காவது போட்டுறாங்க. முத்தும் ரத்தினமும் பூண்டு ஓடி ஆடி முடிந்த பின்பு எல்லாம் முடிஞ்சு போடுச்சு, செத்து கிடக்கும் பிணம் அப்படின்னு. இன்னொரு தடவை பண்ணானா திருப்பி எல்லாரும் கோரசா அழுதாங்களாம். அப்போ அழுதாங்க பாருங்க, அவங்கள பார்த்து சொன்னாங்களாம், நான் இங்க சொல்ல இங்க சொல்றேன், இனி சாக கிடக்கும் பிணங்கள்னாராம்.
அடுத்த ரெண்டு லைன் பாடினாராம். இனி சாக கிடக்கும் பிணங்கள் கற்கும் கணக்குதான் என்ன கைலாபுரி காலத்தையே என்னாராம் அவர். ஏன் அந்த நிறுத்தினாரா அவர் அந்த இடத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒருத்தருக்கு மரணம் வந்திருக்குது, இந்த மரணம் ஏன் வந்தது? இதே மரணம் இவருக்கு மட்டும்தான் வரப்போதா? நாளைக்கு நமக்கு இந்த மரணம் வருமா வராதா? வரும்ல, கண்டிப்பா வரும்ல. நமக்கும் இந்த மரணம் நாளைக்கு வருமே. நாளைக்கு நம்மளை சுத்தியும் இப்படிதானே நாலு பேர் அழுவாங்க, நாலு பேர் ஏசுவாங்க, நாலு பேர் பேசுவாங்க. ஏதாவது கொஞ்சம் சிந்தனை நமக்குள்ள இருக்குதா? அந்த சுத்தி இருக்கவங்க எல்லாம் பேசுறாங்களாம். அவருக்கு மொத்தம் மூணு வீடு இருக்குங்க. ஒரு வீடை வந்து பெரிய பையன் பேர்ல எழுதிட்டாரு. ரெண்டாவது வீட்டுல தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இப்போ யார் பேர்ல எழுதுறதுன்னு நகையை பிரிச்சுக்கிறதுல வந்து மருமகளுக்கும் அந்த வீட்டு பொண்ணுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இது நமக்கு தேவையாதெல்லாம். அதைத்தான் சொன்னாராம், இனி சாக கிடக்கும் பிணங்கள் கற்கும் கணக்கு தான் என்ன. அவன் அவனுடைய பதிவு அது, அவன் பதிவு அவன் பார்த்துக்கிட்டு போறான். நீ போன இடத்துல என்ன பண்ணணும்? போனையா வந்தியா, நாளைக்கு நமக்கும் இதுதான்ப்பா வரும். நம்ம என்ன பண்ணணும் இப்போ? நம்ம பதிவை எவ்வளவு சீக்கிரம் நம்ம கழிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து பதிவை நம்ம தான் கழிக்கணும். நம்ம உடம்ப நம்ம தானே பார்த்து. அதனாலதான் நம்ம சொல்றோம், அடிக்கடி சொல்றோம், உங்க வீட்டுல வயசானவங்க யாராவது இருந்தா கூட இது எப்ப போகும் தெரியல இந்த கிழடு அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. தயவு செய்து சொல்லவே சொல்லாதீங்க. நம்ம வீட்டுல இருக்கிற வயசானவங்க எல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு உயிரோட இருக்காங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ நமக்கெல்லாம் போனஸ். அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உயிரோடு இருக்காங்களோ நமக்கெல்லாம் போனஸ். ஏன்னா அவங்க பதிவுகள் அத்தனையும் அவங்களே கழிக்கிறாங்க. நீ சாபம் கொடுத்து சாபம் கொடுத்து அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அந்த பதிவு அப்படியே உங்களுக்கு வந்துடும். ஒரு மருமகள் சபிச்சாங்கன்னா அந்த பதிவு அப்படியே வந்து அவங்க பையனுக்கு வரும்போது அந்த பையன் யாரு? இவருடைய கணவர் தானே. எப்படி போனாலும் ரூட் எங்க போனாலும் சுத்தி சுத்தி அங்கதான் வந்து நிற்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால வயசானவங்க எல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா கூட இந்த ஒரு சுயநலத்துக்கோசரம் அவங்கள வாழ்த்திக்கிட்டே இருங்க. அவங்கள நீண்ட காலம் இருக்கணும். அவங்கெல்லாம் நீண்ட காலம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நீண்ட காலம் இருக்கணும்னு அதுக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம வந்து இப்ப இங்க நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்? இப்ப நீண்ட காலம் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? எல்லார்கிட்டையும் ஏச்சும் பேச்சும் வாங்கிட்டு நம்ம நீண்ட காலம் இருக்க முடியுமா? அதான் நேற்று சொன்னோம், நான செய்யன ஜீவன் அப்பா எனக்கு வந்து என்னுடைய உடம்புல கடைசி மூச்சு, உடலை விட்டு உயிர் பிரிகின்ற கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாது, யாருக்கும் நான் பாரமா இருக்கக்கூடாது. என்னை தூக்கி விடு, என்னை பிடிச்சி விடு, என்னை துணி மாத்தி விடு, என்னை குளிப்பாட்டி விடு, எனக்கு சாப்பாடு ஊட்டி விடு, இந்த கொடுமை யாருக்கும் வரக்கூடாது. அப்ப இதெல்லாம் நம்ம வராம இருக்கணும் நம்ம. அப்ப இதெல்லாம் எனக்கு வராம இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? தினமும் பயிற்சி பண்ணுங்கோ. தினமும் நீங்க பயிற்சி பண்ணாலே நம்முடைய இறுதி மூச்சு வரைக்கும் தன் கையே தனக்கு உதவி.
புரியுதுங்களா? இந்த பதிவை போக்குறதுக்கு தான் இந்த பிரபஞ்சத்துல நம்ம பிறந்து வந்திருக்கிறோம். அப்போ இந்த பதிவு அத்தனையும் இதுல தான் இருக்குது. இந்த விந்துநாத திரவத்துல தான் பதிவுகள் அத்தனையும் அடங்கி இருக்கிறது. நம் பதிவுகள் அத்தனையும் அதுதான் வந்து அந்தந்த கர்மவினை பதிவுகளுக்கு ஏற்றவாறு நமக்கு வந்து அந்த பதிவுகளை அது வந்து நமக்கு வந்து கொடுக்கிறது. அப்போ நீங்க ஒண்ணும் இல்லை, கூகுள்ல போயிட்டு டெலிமார்ஸ் அப்படின்னு போடுங்க. டெலிமார்ஸ்ன்னு போட்டு போட்டு பாருங்க. கூகுள்ல விஷயங்கள் அபரிதமான ஒரு விஞ்ஞான விஷயங்கள்லாம் வருது பாருங்க. இன்னைக்கு விஞ்ஞானம் அதை கண்டுபிடிச்சிருச்சு. விஞ்ஞானம் சொல்லுது, காயகல்ப பயிற்சியை செய்தால் மரணமில்லாத பெருவாழ்வு வாழலாம் நம்ம வேதயாத்திரத்துல சொல்றோம். நம்ம காயகல்ப பயிற்சி என்பது ஒரு சாகா கலை என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். புரியுதுங்களா? விஷ்ணு பாரத போர் நடந்த இந்த ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பாரத போர்ல விஷ்ணு சகஸ்ரநாமத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, ஓஜஸ் தேஜோ துதிதரகா பிரகாசாத்மா பிரகாசனகா. அப்போ ஒரு காவியம் ஒன்று இயற்றும் பொழுது அந்த காவியத்திலே இந்த நீ காயகல்ப பயிற்சியை செய்தால் உன்னுடைய ஆத்மா இந்த பிரபஞ்சத்திலே பிரகாசமாக இருக்கும்னு சொல்லும் பொழுது, அப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம் என்கின்ற ஒரு காவியம் இயற்றப்படுவதற்கு முன்னாகவே என்ன இருந்தது? இந்த காயகல்ப பயிற்சி இருக்கவே தானே அதை ஒரு கோடிட்டு காமிக்கிறாங்க. அந்த இடத்துல பிதாமகர் கோடிட்டு காமிக்கிறார் இல்லையா? அப்ப இவ்வளவு காலமா சொல்லும் பொழுது நம்ம ஏத்துக்கல. ஆனா இன்னைக்கு விஞ்ஞானம் அதை கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. இந்த டெலிமேர்ஸ்னு போட்டு பாருங்க. டெலிமேர்ஸ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, the end cap of the chromosome அப்படின்னு இருக்கும். நம்ம உடம்புல குரோமோசோம் இருக்கு பாருங்க. அந்த குரோமோசோமை என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, குரோமோசோமுடைய நீண்ட வால் பகுதி, those who are doing காயகல்பம், நாடி சுத்தி பிராணாயாமம், கபாலபதி, இந்த மூன்று பயிற்சி, குறிப்பா காயகல்பம், நாடி சுத்தி பிராணாயாமம் பயிற்சி யார் செய்கிறார்களோ அவர்களுடைய அந்த குரோமோசோமனுடைய வால் பகுதி ஒரு மில்லி மீட்டர் வளர்கிறது. ஒரு